அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. இன்றைக்கு மார்கழி மாதம் நான்காவது பாசுரம் ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலிருந்து. ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகர்ந்து ஆர்த்து கொடர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல மெய் கருத்து, பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வளம் புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினுள் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட எம்பாவாய், மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஓம் நமோ நாராயணா. ஓம் ஆண்டாள் திருவடிகளே சரணம். எவ்வளவு அற்புதமான ஒரு பாடல் பாருங்க. மேகத்துக்கு அதிபதியாக தலைவனாக உடையவனே உம்மை நாங்கள் வணங்குகிறோம் அப்படின்னு நாராயணனை வணங்குறாங்க. எம்பெருமான் பெருமானை வணங்கி ஆண்டாள் பிராட்டியார் பின்வரும் பாடலை அழகாக பாடுறாங்க. எப்படி பாடுறாங்க? மார்கழி நாங்க நீராடணும். அந்த மார்கழி நீராடுவதற்கு எங்களுக்கு நீங்க தான் மழை மூலமாக தண்ணீரை எல்லா நீர் நிலைகளிலும் நிரப்பி இந்த மார்கழி மாதம் நாங்க நீராடலுக்கு நீங்க அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. எப்படியெல்லாம் இந்த மழை நீரை பொழியணும் அப்படின்னு ஒரு விளக்கமும் ஒரு உதாரணமும் கொடுக்கறாங்க. எப்படி கொடுக்கறாங்க? அதாவது ஆழி மழை கண்ணாம் ஒன்று நீ கரை கை கரவேல், ஆழியுள் புக்கு முகர்ந்து ஆர்த்து கொடர்த்தேரி. அதாவது மழைகளுக்கு அதிபதியானவனே, மேகத்துக்கு அதிபதியானவனே, மேகங்கள் அந்த கடல் கடல் இருக்கு இல்லையா, அந்த கடல்ல இருக்க நீரையெல்லாம் முகர்ந்து, அந்த நீரையெல்லாம் முகர்ந்து கண்ணனுடைய மேனி திருமேனி கருப்பு, அந்த கருமை நிறமாக மாறி கருமை நிறமாக மாறி எம்பெருமான் அவருடைய தோள்களை பற்றி அழகாக குறிப்பிடுகிறார். வலிமையான தோள்கள், பாழியன் தோளுடைய வலிமையான தோள்களுடைய பத்மநாபன் பெருமாள் கையில இருக்கிற ஆழி போல் மின்னி, அவருடைய கையில இருக்க சங்கு சக்கரம் மின்னல் ஒளி வீசுவது போல வீசுகிறதாம். அது போல ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, அவர் கையில இருக்க வலம்புரி சங்கு எப்படி அந்த ஒளிய சங்கு முழங்குற ஓசை எப்படி இருக்குன்னா இடி முழங்குகிற ஓசை போல இருக்காம். சங்கும் அவருடைய சக்கரமும் இடியும் மின்னலும் மாதிரி நமக்கு காட்சி கொடுக்கிறது. அந்த மழை நீர் மேகங்கள் எல்லாம் அந்த கடலுக்குள்ள முகர்ந்து கொண்டு வருது. அப்போ அந்த முகர்ந்து கொண்டு வந்த மேகங்கள் எல்லாமே மின்னல் மின்னுது. அதாவது அவருடைய சக்கரம் கையில இருக்க சக்கரம் போல மின்னல் மின்னி அவருடைய கையில இருக்க வலம்புரி சங்கு போல இடி போல இடி முழக்கம் செய்து எப்படி மழை பொழியுதுன்னா அவருடைய கைகள், அதாவது எம்பெருமான் பெருமானுடைய கையில இருக்காம் சாரங்கத்திலிருந்து புறப்படுகிற வில்கள் எல்லாமே, அந்த வில் எல்லாமே மழை போல அம்பை பொழிகிறது. அது போல இவங்க சொல்றாங்க ஆண்டாள் நாய்ச்சியார், அந்த மழையானது உங்க கையில சாரங்கத்திலிருந்து இருக்கிற மழை போல, அம்பு மழை போல எல்லா இடங்களிலும் உலகெங்கிலும் மழை பெய்து, மழை இருந்தாலே செல்வ வளங்கள் எல்லாமே நிறைந்திருக்கும். ஏன்னா வாழ்வாதாரத்துக்கு அடிப்படையானது நீர். அந்த நீரை உலகெங்கிலும் எல்லா நீர்நிலைகளிலும் நிரப்பி நாங்க இந்த மார்கழி நீராடுறதுக்கு, மகிழ்ந்து நீராடுறதுக்கு நீங்க எங்களுக்கு அருள் புரியணும் எம்பெருமானேன்னு பாடுறாங்க. ஆழி மழை கண்ணாம் ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து ஆர்த்து கொடர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல மெய் கருத்து பாடியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சர மழை போல் வாழ உலகினுள் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அற்புதமான பாசுரம். தினம்தோறும் ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரத்தை தினமுமே நீங்க பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இறைவன் எம்பெருமான் பத்மநாபன் கையில் இருக்க ஆழி போல மின்னி உங்க வாழ்க்கை மின்னலாகும், ஒளி வீசும் எவ்வளவு இருள் நிறைந்திருந்தாலும். ஓம் நமோ நாராயணா. என் பேர் லதா. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. Thank you friends.